வணக்கம், நான் Velliangiri ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஈஷா ஆதியோகி இருக்கு இல்லையா, அங்கே வந்து தமிழ் தெம்புன்னு சொல்லி நம்மளோட பாரம்பரியம், தமிழர் பாரம்பரியம் பற்றின ஒரு திருவிழா நடந்துட்டு இருக்கு. இது மொத்தம் வந்து 11 நாள். இன்னைக்கு வந்து 4வது நாள். வர்ற ஞாயிற்றுக்கிழமையோட அந்த திருவிழா முடியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சென்னிமலையிலேருந்து ஒரு அண்ணா வந்து கைத்தறி இருக்கு இல்லையா, அந்த தறியே வந்து இங்கே கொண்டு வந்து நமக்கு நெஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே பவர்லூம் அந்த மாதிரி வந்துருச்சு. கையில் நெய்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக அரிதாயிட்டு வருது. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கோ புதுசாக வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கைத்தறியை பற்றி வந்து அதிகமாக தெரியறதில்ல. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஊர்லேருந்து வந்து இங்கே ஒரு டெமோ மாதிரி அவங்க தறி நெஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. வாங்க, இப்போ நம்ம அவங்ககிட்டே பேசலாம்.
வணக்கங்க. நாங்கள் சென்னிமலையிலேருந்து வர்றோங்க. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. நாங்கள் வந்து பெட்ஷீட் வந்துங்க கையில் தான் இப்படி நாங்களாம் தயாரிப்போம். இந்த மாதிரி எல்லாமே தறி வந்து எல்லாமே மரம், நூல் எல்லாமே வந்து கையில் தான் சுற்றுவோம். அந்த மாதிரி ராட்டையில் நெய்யறது பார்த்தீங்கன்னா இப்படி தான் நெய்வோம். நன்றி.